அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுல் மஜீத். கண்ணியத்திற்குரிய என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வார ஜும்மாவுடைய உரையையும் நாம் உங்களுக்காக வேண்டி இங்கே தமிழிலே மொழிபெயர்த்து வழங்கி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த வார ஜும்மாவுடைய தலைப்பு அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான் என்கின்ற தலைப்பு. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே உரியது. மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் மீதும் இந்த உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அத்தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக என்று கூறிய வண்ணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய திருமறையில நாலாவது அத்தியாயத்திலே ஒன்றாவது வசனத்திலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் அனைவரையும் ஒரே ஆன்மாவிலிருந்து உற்பத்தி செய்தான். ஆரம்பத்தில் அந்த ஒருவரை படைத்து அவரிலிருந்து அவருடைய மனைவியும் படைத்தான். பின்பு அவ்விருவரிலிருந்து ஆண்கள் பெண்கள் என பலரை இப்பூமியில் பரப்பினான். ஆகவே அத்தகைய அல்லாஹுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் வேண்டியவற்றை கேட்டுக்கொள்கின்றீர்கள். இன்னும் அல்லாஹுக்கு பயந்து இரத்த கலப்பு உறவினர்களிடமும் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கவனித்தவனாகவே இருக்கின்றான். முமின்களே, அல்லாஹ் இந்த படைப்பினங்களை படைத்துள்ளான். அவை அனைத்தையுமே தனது ஞானத்தால் சூழ்ந்துள்ளான். எனவே அது எவ்வளவு சிறியதாயினும் எவ்வளவு பிரம்மாண்டமாயினும் அவனை விட்டு மறைந்து விடாது. இதனை பற்றி அல்லாஹ் பின்வரும் கூடிய வசனத்திலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். முப்பத்தி நாலாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். அவன் அறியாத வானங்களிலோ பூமியிலோ உள்ளவற்றில் ஒரு அணுவளவும் தப்பிவிடாது. அணுவை விட சிறியதோ அல்லது பெரியதோ ஒவ்வொன்றும் லவ்ஃபுல் மௌஃபுல் எனும் தெளிவான குறிப்பு புத்தகத்தில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. நிச்சயமாக மனிதன் உள்ளத்தில் ஏற்படும் சிறு சிறு ஊசலாட்டத்தையும் ரகசிய எண்ணங்களையும் அல்லாஹ்வின் ஞானம் சூழ்ந்துள்ளது என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான்.
ஐம்பதாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம் தான் மனிதனை முதன் முதலாக படைத்தோம். அவன் மனதில் உதிக்கும் எண்ணத்தை நாம் அறிவோம். பிடரியில் உள்ள இரத்த நரம்பை விட நாம் அவனுக்கு மிக சமீபமாக இருக்கின்றோம். மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே நீங்கள் கூறுங்கள், உங்கள் மனதில் உள்ளதை உள்ளதை நீங்கள் மறைத்துக் கொண்டாலும் அல்லது அதை வெளிப்படுத்தினாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை நன்கறிவான். இது மாட்டிலுமே இது மாட்டிலுமே வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அவன் அறிகிறான். அறிவது மட்டுமல்ல, அல்லாஹ் இவை அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கின்றான். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் தன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை ஒரு அடிமை விளங்கி வாழ வேண்டும். தமது உண்மையான எஜமானனை தன்னை எந்நேரமும் அகத்திலும் புறத்திலும் ரகசியமாக பேசுவதையும் பகிரங்கமாக பேசுவதையும் அறிந்து கொண்டிருக்கிறான் என்று உணர்ந்து வாழ வேண்டும். அந்த உணர்வுடன் அவனுக்கு எந்த நேரமும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வுடன் தமது வணக்கங்களையும் செயல்பாடுகளையும் அமைக்க வேண்டும். தனது இறைவன் தன்னை கண்டே தன்னை கண்டு கொண்டிருக்கின்றான் என்று உணர்வுடன் வாழ்பவர் இஹ்சான் எனும் நற்பேரை அடைகிறார். அதனை பின்வருமாறு அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். இஹ்சான் என்றால் அல்லாஹுவை நீ காண்பது போல வணங்க வேண்டும். அவ்வாறே நீ காணவில்லை என்றால் நிச்சயமாக அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற அடிப்படையிலே உன்னுடைய வணக்க வழிபாடு இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் திருப்பெயர்கள், அவனுடைய தன்மைகள் போன்றவற்றை அறியும் மஃபிரத் எனும் ஞானத்தின் மூலமே அல்லாஹுவை நாம் உணர முடியும் என்பது நிதர்சனமாகி உள்ளது. அல்லாஹ் திருமறையிலே ஏழாவது அத்தியாயம் நூத்தி எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான். அல்லாஹுக்கு மிக அழகான பெயர்கள் இருக்கின்றன, ஆகவே அவற்றை கொண்டே நீங்கள் அவனை அழையுங்கள். அல்லாஹ் திருமறையிலே முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கின்றான். அல்லாஹ் அனைத்தையும் கவனித்தவனாகவே இருக்கின்றான். அல்லாஹுவின் திருப்பெயர்களில் ஒன்றது ஒன்றான ரகீப், கண்காணிப்பவன் என்பதை ஒருவன் சிந்தித்து விளங்கிவிட்டால் தனது உடல் உறுப்புகள் சீராகிவிடும், செய்யும் காரியங்களை அனைத்தும் அழகாகிவிடும். காரணம், அல்லாஹ் கண்காணிப்பவன் மட்டுமல்ல, அதன்படி மறுமையில் கேள்வி கேட்கப்படவும் என்பதை பின்வரும் வசனங்களின் மூலம் அல்லாஹ் மனிதனுக்கு உணர்த்தி கொண்டு கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், ஐம்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்திலே, மனிதன் எதை கூறிய போதிலும் அதனை எழுத எழுது எழுது காத்து கொண்டிருக்கும் ஒருவர் அவனிடம் இல்லாமல் இல்லை. அவன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உடனுக்குடன் பதியப்படுகின்றது என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். மேலும் எண்பத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்து முதல் பனிரெண்டாவது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக உங்கள் மீது காவலர்கள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்கள் மலக்குகளில் உள்ள கண்ணியமான எழுத்தாளர்கள். நீங்கள் செய்பவைகளை எல்லாம் அவர்கள் தவறாது அறிந்து எழுதிக் கொள்வார்கள் என்பதாக குறிப்பிட்டுவிட்டு பத்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் என்ன நிலைமையிலும் இருந்த போதிலும், குர்ஆனிலிருந்து நீங்கள் எந்த வசனத்தை ஓதிய போதிலும், உங்களுடைய காரியங்களில் நீங்கள் எதை செய்த போதிலும், நீங்கள் அவற்றில் ஈடுபட்டிருக்கும் போது உங்களை நாம் கவனிக்காமல் இருப்பதில்லை. பூமியிலோ வானத்திலோ உள்ளவற்றில் ஒரு அணு அளவும் நபியே உங்களது இறைவனுக்கு தெரியாமல் தவறிவிடுவதில்லை. இவற்றை விட சிறிதோ அல்லது பெரிதோ எதுவாயினும் அவனுடைய விரிவான பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. அல்லாஹ் தன்னை கண்காணிக்கின்றான் என்பது என்பதை யார் கவனத்தில் கொள்ளாமல் வாழ்கிறாரோ, குறிப்பாக தன் அருகில் யாரும் இல்லாத நேரத்தில் தனித்து இருந்து யார் பாவமான காரியங்களை கீழ்த்தரமான செயல்களையும் செய்துவிட்டு அடுத்தவர் முன்னிலையில் நல்லவன் செயல்கள் செய்கிறாரோ அவரை பற்றி பின்வருமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். நிச்சயமாக எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்தை பற்றி நான் அறிவேன். அவர்கள் மறுமை நாளில் மலையளவு நன்மைகளை கொண்டு வருவார்கள். ஆனால் அல்லாஹ் அவற்றை பறக்கும் தூசிகளாக்கி விடுவான். உடனே சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் அவர்களை போன்று ஆகிவிடாமல் இருக்க எங்களை எங்களை கண்டியுங்கள், எங்களுக்குத்தான் எதுவும் தெரியாதே என்று கூறினார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கவனமாக கேளுங்கள், அவர்கள் உங்கள் சகோதரர்கள் தாம், உங்கள் இனத்தில் உள்ளவர்கள் தாம், உங்களை போன்றோர் தான். அவர்கள் இரவில் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் தனிமையில் இருந்தால் அல்லாஹ் தடுத்தவற்றை செய்வார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். முஸ்லிம்களே, அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான் என்று உணர்ந்து வாழ்பவரை வாழ்பவருடைய புகழை இந்த உலகத்தில் அல்லாஹ் உயர்த்தி விடுகிறான். மறுமை நாளில் வெற்றியாளர்கள் பட்டியலில் வைக்கின்றான். இதனை பின்வரும் மாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய நிலையை தவிர வேறு எந்த நிலையும் இல்லாத அவன் அந்த நாளிலே ஏழு பேருக்கு நிழல் தருகிறான் என்று கூறிய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதனும் அவர்களோடு அந்த நிழலில் இருப்பான். நல்ல வம்சத்தை சேர்ந்த அழகான பெண் ஒருத்தி இந்த மனிதனை தவறான நோக்கத்திற்காக வேண்டி அழைக்கிறாள். உடனே இந்த மனிதர் நிச்சயமாக நான் அல்லாஹுக்கு பயந்து வாழ்கிறேன் என்று கூறிவிடுவார். இப்படிப்பட்ட மனிதரும் அந்த நிழலில் இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதர் அந்த நிழலில் இருப்பான், இவர் தனிமையில் அல்லாஹுவை நினைத்துக் கொண்டிருப்பார். உடனே அவருடைய இரண்டு கண்களும் அழுதுவிடும். இப்ப இப்படிப்பட்டவருக்கு அந்த நிழலில் இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். என்றுமே அல்லாஹுவை உணர்ந்து கொண்டு வாழ்பவனுக்கு வெற்றி நிச்சயம். எல்லா நாட்களிலும் அவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார். அனைத்து பாவங்களை விட்டு பாவ மன்னிப்பு தேடுவார். சிறு பிழைகளை விட்டு மன்னிப்பு கேட்பார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் ஏற்படும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் கண்காணிக்கின்றான் என்பதை உணர்ந்து வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தாரிடம் அழகாக நடந்து கொள்ளுங்கள். தந்தைமார்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளை பேணுவதில் அல்லாஹ்வை பயந்து நடங்கள். அவர்களை கவனிக்காமல் விட்டு விடாதீர்கள். அவர்களுக்குரிய உரிமைகளையும் குறைவில்லாமல் நிறைவேற்றுங்கள். அவர்களை அழகிய முறையில் நெறிப்படுத்துங்கள். கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, உங்கள் மாணவ மாணவிகளை அல்லாஹ்விற்காக கண்காணித்து வாருங்கள். அவர்களுக்கு நல்ல முறையில் கற்றுக் கொடுப்பதற்கு உண்மையான அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் தன்னளவில் நல்ல மனிதர்களாகவும் தமது சமுதாயத்திற்கு பலனுள்ளவர்களாகவும் தங்கள் தேசத்திற்கு விசுவாசம் உள்ளவர்களாகவும் அவர்களை தயார்படுத்துங்கள். ஆண் ஊழியர்களே, பெண் ஊழியர்களே, அல்லாஹ் கண்காணிப்பதை உணர்ந்து உங்கள் பணிகளை செய்யுங்கள். உங்களை நம்பி அந்த பணிகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. எனவே அதனை பேணுவதில் அதிக அக்கறை செலுத்துங்கள். கடமையான உங்கள் பணிகளை சரிவர செய்தீர்களா என்று நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அதனால் அவைகளை அழகிய முறையில் நிறைவேற்றுங்கள். நாம் அனைவரும் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடப்பதற்கும் அவனுடைய உத்தரவுகளை பணிவுடன் நிறைவேற்றுவதற்கும் அவனுடைய எச்சரிக்கைகளை பயந்து அவன் கண்காணிப்பதை உணர்ந்து வாழ்வதற்கும் அவனிடம் மன்றாடி கேட்போம். நற்காரியங்கள் செய்வதற்கு நமக்கு வழிகாட்டுவானாக. அவனுடைய இரக்க குணத்தில் நம்மை சுவனத்திற்கு அனுப்புவானாக. சுவனம் கவனமாக கேளுங்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களை, அவனுக்கு அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சி நடங்கள். பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் நம்மை கண்காணிக்கின்றான் என்று உணர்ந்து வாழுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், அப்படி அல்லாஹ் கண்காணிப்பதை உணர்ந்து வாழ்ந்தால் உள்ளம் தூய்மை பெறும். அதன் மூலம் ஹலால் ஹராமை தெளிவாகி விளங்கிக் கொள்ளலாம். அதாவது ஒரு காரியம் நடக்கும் போது உள்ளத்தில் சிறிய ஊசலாட்டம் ஏற்படும். அப்போது அந்த காரியம் தீமையானது என்று விலகிக் கொள்ளலாம். ஒரு சில காரியங்கள் செய்யும் போது உள்ளத்தில் உற்சாகம் பிறக்கும். அப்போது அதில் நன்மை உள்ளது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இதுவெல்லாம் உள்ளம் தூய்மையாக இருந்ததால் மட்டுமே கிடைக்கும் சிறப்பு. ஒருமுறை சஹாபி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு எது ஹலால் ஹராம் என்று அறிவித்துக் கொடுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மையான காரியம் என்பது எந்த காரியத்தை செய்யும் போது ஆத்மா அமைதி பெற்று உள்ளம் அதன் மூலம் நிம்மதி பெறுகிறதோ அதுதான். மேலும் பாவமான காரியம் என்பது எதனை செய்தால் ஆத்மா அமைதி பெறாமல் உள்ளம் அதன் மூலம் நிம்மதி பெறாதோ அதுதான். இதற்கு சாதகமாக உமக்கு மார்க்க தீர்ப்புகள் தருபவர்கள் தீர்ப்பு வந்தாலும் பரவாயில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்க சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான், நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கு உங்களில் நேர்மையாக அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லும் செயலை தன்னிடமிருந்தே தொடங்கி அதில் மலக்குமார்களையும் சேர்த்து உண்மை மூமின்களாகிய நம்மையும் சொல்ல சொல்கிறான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். இந்த நபியின் மீது அல்லாஹ் ஸலவாத்து ஓதி அருள் புரிகிறான். மலக்குகளும் அவருக்காக ஸலவாத்து ஓதி அருளை தேடுகிறார்கள். மூமின்களே, நீங்களும் அவர் மீது ஸலவாத் சொல்லி அவர் மீது சலாமும் சொல்லுங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத் சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை ஸலவாத் சொல்கிறான். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே முன்னூத்தி எண்பத்தி நாலாவதாக வரக்கூடிய ஹதீஸ். யா அல்லாஹ், எங்கள் அலை எங்கள் தலைவரும் எங்கள் நபியும் ஆகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத்தும் எனும் ஈடேற்றத்தையும் சலாம் எனும் அமைதியையும் பரக்கத்தினும் நற்பாகியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் கலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறை முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ புரிந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உன்னிடம் பலன் தரக்கூடிய கல்வியை கேட்கிறோம், மேலும் அஞ்சி நடக்கக்கூடிய உள்ளத்தை கேட்கிறோம். எப்போது திக்ரு செய்யும் நாவையும் விசாலமான உயர்தரமான ரிஸ்கையும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நல்ல அமல்களையும் உடலில் ஆரோக்கியத்தையும் ஆயுட்காலத்திலும் குழந்தை செல்வத்திலும் பரக்கத்தையும் நாங்கள் உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு பலன் தரக்கூடியவற்றை எங்களுக்கு கற்றுத் தருவாயாக. நீ கற்றுத் தந்ததை எங்களுக்கு பலனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுக்கு அறிவு ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களுக்கு இறையச்சத்தை தருவாயாக. மேலும் அதை நீ தூய்மைப்படுத்துவாயாக. நீயே அதனை தூய்மைப்படுத்துவதில் சிறந்தவனாக இருக்கிறாய்.
யா அல்லாஹ், நீ அதற்கு பொறுப்பாளனாகவும் எஜமானனாகவும் இருக்கிறாய். எங்கள் அனைத்து காரியங்களின் இறுதி முடிவை அழகாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் எண்ணங்களை சீர்படுத்துவாயாக. எங்கள் மனைவிமார்களிலும் சந்ததியர்களிலும் நீ எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. மேலும் அவர்களை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் நண்பர்களுக்கு உதவி புரிவாயாக. எங்கள் அந்தஸ்துகளை உயர்த்தி விடுவாயாக. எங்கள் நன்மைகளை அதிகப்படுத்துவாயாக. எங்கள் பாவங்களை எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக. முடிவில் நல்லோர்களுடன் எங்களை மரணிக்கும்படி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடுவாயாக. எங்கள் அனைத்து கவலைகளையும் போக்கி விடுவாயாக. கடன்களை நிவர்த்தி செய்து விடுவாயாக. நோயாளிகளை குணப்படுத்தி விடுவாயாக. தேவைகளை மேன்மையாக்கி விடுவாயாக. மேலும் நிறைவேற்றி விடுவாயாக. அகிலத்தார் யாவரையும் படைத்து வளர்த்து பக்குவப்படுத்தும் நியாயனே, எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை தருவாயாக. மேலும் மறுமையிலும் எங்களுக்கு நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அமீரக தேசத்தின் எங்கள் தலைவர், எங்கள் காரியங்களின் மன்னர் ஷேக் கலீஃபாவையும் மற்றும் அவரது பிரதிநிதியும் நீ நேசித்தவாறு புரிந்து கொண்டவாறு உதவி உதவி புரிவாயாக. மேலும் அவரது சகோதரர்களாய அமீரகத்தின் நடுவர்களாக நிலைப்படுத்துவாயாக. உயிரோடு உள்ள மற்றும் மரணித்த முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் நீ மன்னிப்பை வழங்கிடுவாயாக. யா அல்லாஹ், ஷேக் ஜைத், ஷேக் மக்தூம் உனது கிருபையால் வந்தடைந்த அமீரகத்தின் மன்னர்களாகி இவர்களது சகோதரர்கள் ஆகிய அனைவருக்கும் உனது கிருபையை புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த அமீரகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய நாடுகளிலும் அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைப்படுத்துவாயாக. மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். மேலும் அவன் நமக்கு செய்த நியாமத்துகளுக்காக அவனுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்துவான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஏனென்றால் நிச்சயமாக தொழுகை மானக்கேடான காரியங்களிலிருந்தும் பாவமான காரியங்களிலிருந்தும் மனிதனை விலக்கிவிடும். அல்லாஹ்வை மறக்காத நினைவில் வைத்து அவனை திக்ரு செய்து வருவது மிகப்பெரிய காரியம். நீங்கள் செய்பவர்களை அல்லாஹ் நன்கறிகிறான். ஆதலால் இவைகளுக்குரிய கூலியை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள் என்று கூறி இந்த வார ஜும்மாவுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.